புணர்ச்சி இலக்கணத்தில் தனிக்குறிலுக்கு அடுத்து ஒரு மெய்யெழுத்து வந்து வருமொழியில் ஒரு உயிரெழுத்து வந்துச்சுன்னா அந்த தனிக்குறிலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மெய்யெழுத்து இரட்டிப்பாகும். இப்போ கண் கூட்டல் அழகு கண்ணழகு என்று மாறும். அந்த இன்னு இன்னொரு இன்னா இரட்டிப்பாகும். கல் கூட்டல் அணை கல்லணை. இந்த இல்லு இன்னொரு இல்லோடு இரட்டிப்பு ஆகி ஆவோடு சேர்ந்து லாவா மாறி கல்லணை என்றாகும். அந்த இன்னு இன்னொரு இன்னா ரெட்டிப்பாகி ஆவோட சேர்ந்து நாவாமாகி கண்ணழகு என்று மாறும். இப்போ கண் கூட்டல் அழகு கண்ணழகு, கல் கூட்டல் அணை கல்லணை. இதுதான் தனிக்குறிலின் அடுத்த மெய். உயிர் வரின் வருமொழியில் உயிரெழுத்து வந்துச்சுன்னா அந்த மெய்யெழுத்து ரெட்டிப்பாக மாறும். அதாவது தனிக்குறிலுக்கு அடுத்தக்கூடிய மெய் உயிர் வந்தால் ரெட்டிப்பாக மாறும். இப்போ பொன் கூட்டல் அம்பலம் பொன்னம்பலம் அப்படின்னு மாறுது. இன்னும் இன்னொரு இன்னோட சேரும். அதே போல் தனிக்குறில் முன் ரன்ன ரன்னகர இன்னன்னாவோ டன்னகர இன்னன்னாவோ மெய்களாக வந்து வருமொழி முதலில் கா ச த ப, அதாவது இக்கு இச்சு இத்து இப்பு ஆகியவை வந்தால் அந்த ரன்னகரம் இர்ரா மாறும், டன்னகரம் இட்டா மாறும். அதனால தான் ரன்னகரன்னு பேர், டன்னகரன்னு பேர். உதாரணமாக பொன் கூட்டல் குடம் பொற்குடம் என்று மாறும். மண் கூட்டல் குடம் மட்குடம்னு மாறும். அதாவது தனிக்குறளுக்கு அடுத்து ரன்னகரம் வந்துச்சுன்னா வருமொழி முதல்ல இக்கு இச்சு இத்து இப்புல ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த இன்னு இர்ராக மாறதுனால ரன்னகரம் என்று பெயர் என்று அர்த்தம் இல்லை. ராவுக்கு அடுத்து நா வரதுனால அது ரன்னகரம்னு பேர். இங்கே இலக்கணத்தில் இந்த இன்னு இர்ராக மாறும். அதுபோல் தாவுக்கு அடுத்து நா வரத்துனால அது டன்னகரம் அப்படின்னு பேர். ஆனால் இங்கே வந்து தனிக்குறளுக்கு முன் டன்னகரம் வந்து வருமொழி முதல்ல இக்கு இச்சு இத்து இப்புல ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த இன்னு இட்டாக மாறும். நன்றி, வணக்கம். இது அற்புதமான ஒரு புணர்ச்சி இலக்கணம்.